பயணம் போகணுன்னாலும், எந்த பயணம் வீட்டிலேருந்து கிளம்புறதுனாலும், வீட்டில் இறைவனுக்கு, வீட்டில் நம்ம வச்சிருக்கிற இறைவனுக்கிட்ட வேண்டிட்டு, இறைவா நல்லபடியாக கூட்டின்னு போயிட்டு வா அப்படின்னு அவரை அங்கே தாகத்தில் விடாமல் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு இறைவன்கிட்ட தண்ணி வச்சு வேண்டிட்டு கிளம்பும்போது ஒரு தேங்காய் பிள்ளையாருக்கு நினச்சிட்டு, பிள்ளையாரை நினச்சிட்டு நம்ம ஒரு தேங்காவை வந்து வெளியில் சதுர் போட்டோன்னாக்க அருமையாக அந்த பிள்ளையார் நம்மளை கூட்டிகிட்டு எங்கே போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வேலையை முடித்து நல்லபடியாக அவருடைய மூஞ்சுரு வாகனத்திலேயோ இல்லை யானை வாகனத்திலேயோ உட்கார வச்சு நம்மளை கூட்டின்னு வர்ற மாதிரி கூட்டின்னு வருவாங்க. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. கிளம்பும் போது எந்த ஊருக்கு நீங்கள் கிளம்புறீங்கனாலும் விநாயகரை வேண்டி அவருக்கு ஒரு சதுர் போடுங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் ஒரு துக்கமான செய்தியை பேச போகிறேன். அதுவும் ஒரு 3 நாள் கழித்து, 3-4 நாள் கழித்து, 4-5 நாள் கழித்து அந்த துக்கமான சம்பவம் அது நடந்து, அதுக்கப்புறம் நான் சினிமா போய் கல்யாணம் போய் அப்படியே அந்த துக்கத்தை மறக்கிறதுக்காக, அந்த கஷ்டத்தை மறக்கிறதுக்காக நான் பல கொனஷ்டைகள்லாம் பண்ணிட்டேன். சினிமாவுக்கு போனேன், அதை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணிட்டேன், ஒரு கல்யாணத்துக்கு போனேன், ஐஸ்கிரீமை சாப்பிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுன்னு இருந்தேன். ஆமாம், இப்படியும் ஸ்ட்ரெஸ்ஸை வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்ட்ரெஸ்ஸை வென்று கடந்துன்னு இருந்தேன். அப்படியே கையில் மருதாணி ஏற்றுன்னு இருந்தேன். கடவுளை நினைக்க தோண முடியாமல் ஒரு அப்படியே போய் மண்டையை அரிச்சுது. என்னங்கிறத பாருங்கள், மக்கள் சக்தி சேனலில் நான் சொல்கிறேன். மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு இன்பம், துன்பம், நகைச்சுவை, பாட்டு இது மாதிரி கொண்டு வர நல்ல சேனல். இதை நீங்கள் வந்து லைக் பண்ணி, உங்களுக்கு பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணி, கண்ணியமாக கமெண்ட்டை கொடுத்து ஷேர் பண்ணி, அதில் உள்ள நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணினீங்கன்னா உலகத்துக்கு நம்ம ஒரு சின்ன தர்மம் செய்கிற மாதிரி அர்த்தம். ஸோ மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போய் சேனலில் பார்ப்போம்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
ஆமாம் மக்கள் சக்தி நேயர்களே, டைரெக்டாக வரேன். வியாழக்கிழமை அன்னைக்கு, போன வியாழன், நாளைக்கு வியாழன் வரப்போகுது. போன வியாழக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக 1:30 மணிக்கு ஃப்ளைட்டு accident ஆகி உள்ளே வந்து 242 பேரில் 241 பேர் அப்படியே அந்த ஸ்பாட்டு கருகி போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் 11A அவர் மட்டும் பொழைச்சி வெளியில் குதித்து ஓடி வந்து நடந்து வந்து ஹாஸ்பிட்டல் சேர்ந்து பொழைச்சிருக்கார். அவர் பொழைச்சது அவருக்கே நல்லதா கெட்டதான்னு அவருக்கே தோணும். அவங்க குடும்பத்துக்கு அவர் பொழைச்சது பெரிய பாக்கியமாக இருக்கும். ஆனால் அவர் பொழைச்சது அவருக்கு நல்லதா கெட்டதான்னு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர் தான் ஃப்ளைட்டில் ஏறி இருக்கார், ஃப்ளைட்டில் அந்த ஏரோஸ்டஸ் எல்லாம் பார்த்துருக்கார், பின்னாடியெல்லாம் அந்த குழந்தைகள்லாம் உட்காந்துருக்கிறத பார்த்துருக்கார், அந்த ஃபேமிலியெல்லாம் பேசிகிட்டு இருந்துருக்கிறத பார்த்துருப்பார், நிறையா பேரை கண்ணால் பார்த்துருப்பார். அவர் பார்த்துட்டு அடுத்த 30 செகண்ட்ஸில் எல்லாரும் கருகி இருக்கிறத பார்த்து ஒரு பெரிய சத்தம் கேட்டு எல்லாரும் கருகி இருக்கிறத பார்த்துட்டு அலறி சுற்றின்னு அவர் ஓடி வர்றார் இல்லையா? இந்த ட்ராமா அவரால் லைஃப் டயத்துக்கு மறக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இதே இன்னொருத்தர் இதே மாதிரி 11Aல உட்காண்டே ஒருத்தர் பொழைச்சவர், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பொழைச்சவர், அவர் இப்போ இந்த 11Aல பொழைச்ச அந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷுக்கு பற்றி சொல்கிறார். இவர் எப்படி இந்த ட்ராமாவை தாங்குவார்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னால் அதை வந்து தாங்க முடியாமல் இருந்தேன். இத்தனை நான் பொழைச்சிட்டேனே வழியே அதில் ஒரு நடந்த விஷயங்கள் அதுலேருந்து என்னால் மீண்டே வர முடியல ரொம்ப நாளாக அப்படின்னாரு. ஆமாம், கண்டிப்பாக அதை கேட்டால் என்னாலே மீண்டு வர முடியல. நான் மீண்டு வர்றதுக்கு வந்து என்னவோ லூசாட்டம் பண்ணின்னு இருக்கேன். சரி போங்க சினிமாவுக்கு போவோம், சரி போங்க அதை பற்றி கமெண்ட்டு கொடுப்போம், அதை ரிவ்யூ பண்ணுவோம், யாரோ கூப்பிட்டாங்க மேரேஜுக்கு போவோம், அந்த கப்புல பார்ப்போம், சாப்பிடுவோம், ஐஸ்கிரீமை சாப்பிடுவோம், மருதாணியை எடுத்துப்போம், இப்படின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்து நம்மளை பிடிச்ச விஷயமா தேடி தேடி போய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது அவ்வளோ மண்டையில் போய் உள்ளே உட்காந்து, ஐயோ இவங்கெல்லாம் ஏறி இருப்பாங்களே, இந்த குழந்தையெல்லாம் என்ன நினச்சிருக்குமோ, லண்டன்லேயே செட்டில் ஆகலான்ட்டு போன ஃபேமிலி வந்து இப்படி நடுவில் இப்படி ஆகிடுத்து, அவங்களோட இங்கே உள்ள உறவினரும் அங்கே உள்ள உறவினரும் எப்படி கஷ்டப்படுவாங்க, அவங்க ஆசை ஆசையாக சேர்த்து வச்ச பொருட்கள் அதை நினச்சி பாருங்கள். அதெல்லாம் வந்து அதாவது நம்ம சம்பாதிச்சது யாருக்கு போகும்னே நமக்கு தெரியல, அப்படியே கிடக்கு எல்லாம் பர்ஸில் டாலர்ஸாக கிடக்கு வெளியில். இதெல்லாம் பார்க்கும்போது மனசு அப்படியே ஆடிடுது. ஆடினதுனால தான் போய் ஒவ்வொரு இடத்துலையே ஆட்டம் போட்டேன். ரொம்ப கஷ்டம். ஒரு ஃப்ளைட்டில் 242 பேர் இருந்திருக்காங்க அந்த க்ரூவோடு சேர்த்து. அப்போ ஜாலியாக எல்லாம் டாட்டா காட்டிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த டாட்டா வந்து இந்த வேர்ல்டுக்கு காட்டிட்டு அவங்க நியூ வேர்ல்டுக்கு போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. என்றைக்குமே டெத்து தான் ஃபைனல். அது வந்து நமக்கு அனாயசமாக வரணும். அதாவது நம்ம எல்லாம் வேண்டிண்டு எல்லா கடமையும் முடிச்சுட்டு தூங்குறோமா, தூங்கும்போது போகிறோமா, இல்லை அப்படி இருக்கோமா, தண்ணியை குடிச்சிட்டு அப்படி போகிறோமா, இதெல்லாம் வந்து லக்கியஸ்ட் பர்சனுக்கு தான் கிடைக்கும். இது எதிர்பார்க்காதது. இப்போ இவங்க போனதெல்லாம் எதிர்பார்க்காதது, பயங்கர accident டு. அந்த 30 நொடியில் அவங்க மரண அலறல், மரண பயம் எப்படி இருந்திருக்கும், ப்ளஸ் அந்த கருகி போயிட்டாங்க பாருங்கள். அப்போ அவங்களுக்கு உடனே டெத்தாக இருந்தாங்கன்னா ஓகே, அது கஷ்டப்பட்டிருந்தாங்கன்னா எப்படியா இருக்கும். ஐயோ இதெல்லாம் தாங்க முடியல சாமி, தாங்க முடியல. மேலும் மேலும் நம்ம தவறுகள் செய்யக்கூடாது. நம்ம வந்து எண்ணத்தாலையும் செயலாலையும் தவறு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வேண்டுதல். தவறு செய்யாமல் என்னை தவறு செய்யாமல் வெய்ய என்னை பாதுகாத்து, இந்த மாதிரியான கொடுமையான டெத்து தவறு செய்தவர்களுக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கிறது. அங்கே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், மதம் என்னடா பேசுகிறீங்க மதம் அப்படின்ட்டு அத்தனை பேரும், மனிதர்கள் அத்தனை பேரும், குழந்தைகள் அத்தனை பேரும் அங்கே போய் அப்படியே கருகி அதை பார்க்க முடியல. நான் அதை முடியாததுனால தான் ஒரு வாரம் நான் அதை போடலை, கஷ்டமாக இருந்தது. இப்போ என்னன்னாக்க ஒவ்வொரு வாட்டியும், அதாவது மரண வைராகியம், பிரசவ வைராகியம்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும்போது நம்ம டெய்லி யாருக்காவது 2 பேருக்கு நல்லது செய்யணும், நம்ம நல்லது நினைக்கணும், நம்ம கெட்டதெல்லாம் நிச்சயம் மனுஷன் தானே, அங்கே கெட்ட எண்ணங்களும் வரும். என்ன மாதிரியான கெட்ட எண்ணங்கள்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டோன்னாக்கா கேவலமாக இருக்கும். ஐயோ நம்மளை கேவலமாக நினச்சிருவாங்களோங்கிறதுனாலே சொல்ல மாட்டோம். அந்த கெட்ட எண்ணம்லாம் வராமல் இருக்கணும், அதுலேருந்து என்னை பாதுகாப்பு காரு, மற்றவங்க என் மேலே உள்ள திருஷ்டி கெட்ட எண்ணங்கள்லேருந்துலாம் நீக்கு இப்படின்னு இறைவனை வேண்டணும், நம்மளை படைச்சவனை வேண்டிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் தோன்றுறது. அதே மாதிரி இது இப்பெல்லாம் இந்த டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்கல்ல, நீ வேண்டாம் நான் வேண்டாம் அப்படின்லாம் இருந்து ஒவ்வொருத்தரும் பிரியிறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கணும். ஐயோ வாழ்க்கை இவ்வளவு தானே, இதுக்குள்ளே நம்ம ஏன் நல்லபடியாக வாழக்கூடாது, நல்லபடியாக அடுத்தவர்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணுறதை விட நம்ம குடும்பத்தில் நம்ம குழந்தைக்கு நம்ம ஒய்ஃபுக்குன்னு நம்ம ஏன் நல்லது பண்ணக்கூடாது, ஏன் டைவர்ஸ் அப்ளை பண்ணணும்? போடுங்க, ஒரு கால் போடுங்க. பிரிஞ்ச ஃபேமிலியெல்லாம் நான் சொல்கிறேன், பிரிந்தவர்கள்லாம் சொல்கிறேன், ஒரு கால் போட்டு வா நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கூப்பிடுங்க. பிரிந்த நண்பர்கள்லாம் டேய் மன்னிச்சுக்கோடா, நான் செஞ்சதை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு தரான். நீ வந்து இதை பாரு, இந்த வாழ்க்கை நொடியில் போகிற வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நீ வந்து கல்மிஷத்தை வளர்த்துக்காத, மனசில் கன்றாவித்தனத்தை வளர்த்துக்காத, திருடாத, பொய் சொல்லாத, அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணாத, இப்படி தான். இதுக்காக தான் நமக்கு வாய்ப்பு தரான் கடவுள். அதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் நமக்கு அப்படியே நல்ல டெத்தில் போனவர்கள்லாம் கெட்டவர்கள் இல்லை, இருப்பவர்கள்லாம் நல்லவர்கள் இல்லை. ஆனால் நம்மளை இந்த ஜென்மத்துக்கு உரியதை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கோன்னு கடவுள் சொல்கிறான், அவ்வளோதான். அந்த ஃப்ளைட்லேயே ஏறினப்ப சீட்டு எனக்கு விண்டோ சீட்டு தான் வேணும், எனக்கு வந்து முன் சீட்டு தான் வேணும், நீ இப்படி உட்காரு, நீ இப்படி உட்காரு, உங்கள் சீட்டு என் மேலே இடிக்குது, உங்கள் பையன் இங்கே வைக்காதீங்க, ஏன்னா எவ்வளோ சண்டைகளும் நடந்திருக்கும். அப்பப்போ அந்த பஸ்ஸில் போகிற அந்த சண்டைகள் சரி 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 அது மாதிரி இதுலேயும் நடந்திருக்கும். என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் எல்லாம் கடப்போம், இதுவும் கடப்போம். இந்த அத்தனை அந்த 242 உயிர்களுக்கும் சேர்த்து இந்த விஸ்வாஸ்குமார் உயிரோடு இருக்கிற இந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ்க்கும் நான் வந்து வேண்டலாம். அவர்கள் ஆன்மா வந்து கஷ்டப்படக்கூடாது, அவங்க ஆன்மா வந்து நிம்மதி அடையணும். அதாவது இந்த இடத்துலேருந்து இந்த ஊர்லேருந்து நம்ம லண்டனுக்கு போகிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த உலகத்துலேருந்து நம்ம ஏதோ ஒரு பெரிய நல்ல லண்டனுக்கு கடவுள் கூட்டிகிட்டு போயிருக்கார். அதை வந்து கொஞ்சம் துடிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிருக்கார். கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து அப்படி கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். கொஞ்சம் துடிக்க இவங்களே வந்து வீட்டில் இருக்கும்போதே ஏதான நடந்துருந்ததுன்னா கூட பரவாயில்லையா இருந்திருக்கும் போல இருக்குது. ஐயோ, டெத்தில் வந்து மட்டும் மட்டும் நம்ம இது பரவாயில்ல அது பரவாயில்லன்னு சொல்ல முடியாதுங்க. ஆக மொத்தம் நம்ம நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வோம், மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், பிராணிகளை துன்புறுத்த வேண்டாம். பிராணிகளை துன்புறுத்த துன்புறுத்த நாம் துன்புறுவோம். பிராணிகளை இந்த கேட்குறதே வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு கெடுதல் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கறது, நான் சொல்கிறது இதுவே வந்து நம்ம ஏதோ ஒரு கெட்ட கர்மா பண்ணினதுனால தான் இது பண்ணும்படி இருக்கோன்னு எனக்கு ஒரு பயம் கூட வரும். இறைவா எல்லாரையும் காப்பாற்று. தெரிஞ்சவர்கள், தெரியாதவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள், நண்பர்கள், எதிரிகள் அத்தனை பேரையும் நல்லபடியாக இருக்கவை, நல்ல விஷயங்களே காதில் விழவை. அந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ்காவும் ஒரு பெரிய வேண்டுதல். ஏன்னா இனி அவர் படப்போடுற அவஸ்தை, அதாவது இதை நினச்சி நினச்சி அவர் அவஸ்தைப்படக்கூடாது. அவர் மனசு வந்து ஒரு நிம்மதியில் ஆனும். பொழைச்சிட்டோமேங்கிற நிம்மதியோட தம்பியை இழந்திருக்கார். பக்கத்தில் தம்பியோட என்ன பேசிட்டு வந்திருப்பார், அந்த ஃப்ளைட்டில் என்னெல்லாம் பேச்சு அவர் காதில் விழுந்திருக்கும், பைலட்டெல்லாம் நேரெல்லாம் பார்த்துருந்துருப்பார். அந்த பைலட்டோட அப்பா 90 வயசு. அப்பா நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு உன்னோடையே வந்து இருக்கேன் அப்படின்னு வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்பாவை சொன்னவர் அவர் முன்னாடி போயிட்டார். அப்பா 90 வயசு. இதெல்லாம் வந்து ஜோ இறைவா இருக்கிறவங்கள காப்பாற்று. இப்போ கொண்டு போனவங்கள 30 நொடியில் கொண்டு போயிட்ட, அப்படியே ரிசர்க் அவ்வளோதான், அவங்க எரிஞ்சிட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு 30 நொடி என்னவோ நடக்கிறது பயம், மரண அவஸ்தைப்பட்டிருக்காங்க. சர்க்கு எடுத்துட்டார் கடவுள், அவ்வளோதான். அதில் நல்ல வேளை யாரும் கருகி கிருகிலாம் பொழைக்கல, எல்லாம் போயாச்சு. பொழைச்ச ஆள் நல்லபடியாக தான் பொழைச்சிருக்கார். அவர் இனி ட்ராமாவில் ஆகக்கூடாது. கேட்ட நம்மெல்லாமும் இனி ட்ராமாவில் ஆகக்கூடாது. நமக்கு பிடித்த விஷயம் இறைவன் நாமா, இறைவன் கோவிலுக்கு போகிறது, இது மட்டும் வச்சுக்கலாம். நல்ல விஷயங்களாக்கா போய்க்கலாம். நன்றி. இதை பேச வைத்த கடவுளுக்கு நன்றி. இனி இது மாதிரியான விஷயங்களை பேச வைக்காமல் அவர் வைக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுதல். ஒன்றும் இல்லை, பொழைச்ச அந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர் பொழைச்சது வந்து சந்தோஷம்னாலும் என்னெல்லாம் கொஸ்டின் எழுப்புறாங்க பாருங்க. இவர் மட்டும் எப்படி பொழைச்சிருப்பார்? இவர் இதில் ஏதானும் இவர் தெரிஞ்சுட்டே இவருக்கு ஏதானும் சம்மந்தம் இருக்குமோ, இதில் இது சதி பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஆரம்பமே ஆரம்பிச்சிருது. அதுவே ஒரு பெரிய கொடுமை அவருக்கு. இனி அவர் வந்து லைஃப்பில் இந்த கொடுமைகள்லாம் ஃப்ளைட்டில் நடந்த அந்த சத்தம் அலறல்கள்லாம் அவரை வந்து ஒன்றும் பண்ணாமல் அவரை நிம்மதியாக வைக்கணும்னு இருக்கு. அடுத்தது, நம்ம எந்த பயணம் போகணுன்னாலும், எந்த பயணம் வீட்டிலேருந்து கிளம்புறதுனாலும், வீட்டில் இறைவனுக்கு, வீட்டில் நம்ம வச்சிருக்கிற இறைவனுக்கிட்ட வேண்டிட்டு, இறைவா நல்லபடியாக கூட்டின்னு போயிட்டு வா அப்படின்னு அவரை அங்கே தாகத்தில் விடாமல் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு இறைவன்கிட்ட தண்ணி வச்சு வேண்டிட்டு கிளம்பும்போது ஒரு தேங்காய் பிள்ளையாருக்கு நினச்சிட்டு, பிள்ளையாரை நினச்சிட்டு நம்ம ஒரு தேங்காவை வந்து வெளியில் சதுர் போட்டோம்னாக்க அருமையாக அந்த பிள்ளையார் நம்மளை கூட்டிகிட்டு எங்கே போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வேலையை முடித்து நல்லபடியாக அவருடைய மூஞ்சுரு வாகனத்திலேயோ இல்லை யானை வாகனத்திலேயோ உட்கார வச்சு நம்மளை கூட்டின்னு வர்ற மாதிரி கூட்டின்னு வருவாங்க. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. கிளம்பும் போது எந்த ஊருக்கு நீங்கள் கிளம்புறீங்கனாலும் விநாயகரை வேண்டி அவருக்கு ஒரு சதுர் போடுங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். இவங்கெல்லாமும் வேண்டிட்டு வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் கையில் பகவத்கீதை வச்சுட்டு இருக்காங்க, பைபிள் வச்சுட்டு இருக்காங்க, குரான் வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அதெல்லாம் அங்கே வந்து எரியாமல் காப்பாற்றின கடவுள் மனுஷனை எரிய விட்டுட்டார். அது வச்சு நிறையா பேர் டாலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் எரியல, மனுஷன் கருகி போயிட்டான். நல்ல வேலை கருகியாவது உடனே உயிர் போச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினச்சிக்க வேண்டிதான் நம்ம. அதாவது பாருங்கள், கடவுள் கொடுக்குற துக்கத்தில் நம்ம எது சந்தோஷம்னு நினச்சிக்கணுமோ அதை மட்டும் எடுத்து சந்தோஷம்னு நினச்சிட்டு அந்த துக்கத்தை மறக்க முயற்சி செய்யணும். இது மாதிரியான வெளியில் ஒரு பயணத்துக்குன்னு கிளம்பும்போது இது மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு தேங்காய், நான் வந்து ஒரு எல்லா மனிதர்களுக்காகவும் சொல்கிறேன். இந்த மதம் அந்த மதங்கிறவங்க அவங்க அவங்க மதத்தில் வேண்டிட்டு நீங்கள் உங்கள் மதத்துக்கு உரியதை பண்ணிவிட்டு கிளம்புங்க. கிளம்புற டைம் அந்த டயத்தில் அப்படி இது பண்ணிவிட்டு கிளம்புங்க. கண்டிப்பாக நம்ம தெய்வம் நம்மளை காப்பாற்றும், இல்லை ஒரேடியாக கொண்டு போயிடும். இருந்து படுத்த இருந்து அந்த கை கால் போயோ இல்லை உடல் கருகி பாதி கருகி பாதி இருக்கிறதுலையோ இருக்க வைக்காது. எது நல்லதோ மேக்சிமம் அதை பண்ண வச்சிரும் கடவுள். அதுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப்.